நான் வந்து Salem லேருந்து வரேன். இங்கே வந்து Simco Amudham cooperative Ayush hospital Salem branch இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து 1 இயருக்கு மேலவே வந்து Shoulder Pain வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி, இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா மேம் கிட்ட கன்சல்ட் பண்ணேன். அவங்க வந்து 5 டேஸ் வந்து தெரப்பி எடுத்துக்க சொன்னாங்க. பிபிலாம் செக் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் day by day வந்து தெரப்பி எடுக்கும்போது பெயின் கொஞ்சம் ரிலீவ் ஆச்சு. தூக்கமே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லாவே தூக்கம் வருது. கை தூக்க முடியாமல் இருந்துச்சு, இப்போ தூக்க முடியுது என்னால். ஆயில் கொடுத்தாங்க மேமு, அதை டெய்லி வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ட்ரீட்மெண்ட் பார்த்த மேம் வந்து மணிமொழி மேமு, அவங்க நல்லா எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எங்கே எங்கே பெயின் இருக்குன்னு ஒவ்வொரு தடவை கேட்டு கேட்டு எனக்கு தெரப்பி பண்ணாங்க மேம்க்கு. அதுக்கு மேம்க்கு ரொம்ப thanks, ரெண்டு மேம்க்கு ரொம்ப thanks. யாருக்காச்சும் அந்த மாதிரி பெயின் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே காண்டாக்ட் பண்ணலாம், பார்க்கலாம். Thank you.